மனிதன் அறியாதவன், Allah ஒருவன்தான் அறிந்தவன். நோயில் சோதிக்கப்படுகிறீர்களா? பொறுமையோடு இருங்கள். செல்வத்தை எடுத்து Allah சோதிக்கிறானா? பொறுமையோடு இருங்கள். Allah உயிர்களை பறித்து நீங்கள் விரும்பக்கூடிய நேசிக்கக்கூடியவர்கள் எல்லாம் மரணிக்கிறார்களா? பொறுமையோடு இருங்கள். Allah உங்களை கண்ணியத்தில் சோதிக்கிறானா? பொறுமையோடு இருங்கள். வாழ்வு சிதைக்கப்பட்டு சோதிக்கப்படுகிறீர்களா? பொறுமையோடு இருங்கள். உறவுகள் பிரிக்கப்பட்டு சோதிக்கப்படுகிறீர்களா? பொறுமையோடு இருங்கள். Allah உங்களை மட்டும் அப்படி சோதிக்கவில்லை. Allah அவனால் தேர்ந்தெடுக்கப்பட்ட நபிமார்களையே நோயால் உறவுகளை பிரித்து, சிரமத்தால், செல்வத்தை கொண்டு உயிர்கள் பிரிக்கப்பட்டு Allah சோதித்திருக்கிறான். குழந்தைகள் இல்லாமல் Allah சோதித்திருக்கிறான். குழந்தைகள் இல்லையா உங்களுடைய வாழ்வில்? பொறுமையோடு இருங்கள். வபஷ்ஷிரிஸ் சாபிரீன், பொறுமையை கடைபிடியுங்கள். இப்படி எந்த வழியில் மரணம் வரை உங்களை Allah சோதித்தாலும் பொறுமையை கடைபிடித்தால் வபஷ்ஷிரிஸ் சாபிரீன், அந்த பொறுமையாளர்களுக்கு நற்செய்தி சொல்லுங்கள். என்ன நற்செய்தி? வல்லாஹு யுஹிப்பு சாபிரீன், வல்லாஹு யுஹிப்பு சாபிரீன். அந்த பொறுமையாளர்களை Allah நேசிக்கிறான். Allah உங்களை நேசித்தால் இன்னல்லாஹ மஅஸ் சாபிரீன், Allah உங்களோடு தான் இருக்கிறான்.